வணக்கம் மகளே. விடிய காலை 5 மணி. நந்தினியுடைய செல்போன் விடாமல் அடிக்க கண்களை கசக்கிக் கொண்டே போனை எடுத்து பார்க்கிறாள் நந்தினி. அதில் அண்ணனின் பெயரை பார்த்ததுமே பயந்து போனாள். என்னடா இது, இந்த நேரத்திலையா? யாருக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. 5 மணிக்கு அண்ணன் விடாமல் இப்படி ஃபோன் அடிக்குதே, என்னன்னு தெரியலையே என்று பதட்டமாக ஆன் செய்து அண்ணனிடம் கேட்கிறாள். மறுமுனையில் அண்ணனோ, அப்பாக்கு heart attack D, Saradha nursing ஹோமில் தான் சேர்த்திருக்கோம் என்று அண்ணன் கூற நந்தினிக்கு இந்த உலகமே இருண்டு தலைகீழாக சுற்றுவது போல இருந்தது. கொஞ்ச நேரத்தில் நிதானத்துக்கு வந்தவள் தன் கணவனான வினோத்திடம் சொல்லிவிட்டு மருத்துவமனைக்கு பயணித்த அந்த நிமிடங்கள் நரகமாக நந்தினிக்கு தெரிந்தது. சுமார் 8 வருடங்களுக்கு முன்பு அப்பாவின் முன்னால் கணவனான வினோத்துடன் நின்றது இப்போதும் அவள் நினைத்து பார்த்தாள். நான் எவ்வளவோ சொல்லியும் நீ கேட்காம வினோத்தை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து நிற்கிற, இதுக்கு மேலே உன் கூட எனக்கு பேச இஷ்டமே இல்லை, உடனே இந்த இடத்த விட்டு வெளியே போ என்று அப்பா துரத்த, எதுக்குங்க இப்படி நீங்கள் கத்துறீங்க, வினோத் யாரு, உங்கள் அக்கா பையன்தானே என்று சப்போர்ட்டுக்கு வந்த அம்மாவையும் பார்வையாலேயே எரித்து விடுவது போல அப்பா பார்த்தார். அப்போதிலிருந்து நந்தினியோடு பேசுவதையும் நந்தினியை பார்ப்பதையும் அப்பா தவிர்த்து இப்படியே 8 வருடங்களும் ஓடிவிட்டது. ஆனாலும் 2 குழந்தைகள் பிறந்த போதும் கிரகப்பிரவேசத்தின் போதும் மறக்காமல் அம்மா, அண்ணன், அண்ணி என்று யாராவது ஒருவரை அப்பா அனுப்பியும் விடுவார். நமக்கு உடம்பு சரியில்லாமல் வீக்காக இருக்கும்போது தான் எல்லோரையும் பார்க்கணும் பேசணும்னு தோணும். நீ போனால் அப்பா கோவிச்சிக்க மாட்டார், போயிட்டு வா என்று கணவனான வினோத் தந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தன் அப்பாவை பார்க்க மருத்துவமனைக்கு விரைந்து செல்கிறாள் நந்தினி. மருத்துவமனைக்கு வந்த நந்தினி முதலில் தன் அம்மாவையும் அண்ணனையும் பார்த்துவிட்டு அப்பாவை பற்றி நலம் விசாரிக்கிறார். அப்பாவை பார்ப்பதற்காக ஐசியூவுக்கு சென்றபோது மனமும் ஏதோ இனம் புரியாத உணர்வுகளால் நிரம்பி இருந்தது. அப்பா இடது பக்கம் இருந்த 2வது கட்டிலில் சுவாச கருவிகளின் துணையோடு சுவாசித்து கொண்டும் இருந்தார். அதை பார்த்ததுமே உடைந்து போய்விட்டாள் நந்தினி. தலையை தலை நரைத்து வழக்கமான விபூதி கீற்று இல்லாமலும் களையிறந்து சோர்வாக இருந்த அப்பாவை பார்க்கவே நந்தினியுடைய மனம் வலித்தது. நினைவுகள் கண்ணீராக நிரம்பி வழிய நந்தினியால் தன்னுடைய அழுகையை அடக்க முடியவில்லை. கால் வலிக்குதுப்பா என்று சொன்ன ஒரு காரணத்துக்காக இரவெல்லாம் காலை அமுக்கிவிட்ட அப்பாவா இது எனவும் நினைத்து கொண்டாள். விருப்பப்பட்ட காலேஜ் கிடைக்காது, இது கிடைக்காது போலப்பா என்று முகம் சுருங்கியதை பொறுத்து கொள்ள முடியாமல் தொடர்ந்து ஒரு மாத காலம் முயற்சியின் காரணமாக அதே காலேஜில் நந்தினிக்கு சீட் கிடைக்க வைத்த அப்பாவா இது என்று அப்பாவை பற்றி ஒவ்வொரு விஷயமாக நினைக்க நினைக்க நந்தினிக்கு கண்ணீரை கட்டுப்படுத்த முடியவில்லை. கண்ணீர் வழிவதையும் தடுக்க முடியவில்லை நந்தினிக்கு. அந்த சமயத்தில் அப்பா மெல்ல கண் விழித்து நந்தினியை பார்த்து கண்களில் நீர் வழிய மெலிதாக சிரித்து இங்க வா என்று சைகையாலேயே அழைக்க ஒரு கணம் இதயம் நின்று துடித்தது நந்தினிக்கு.
நந்தினியும் தன்னுடைய தந்தையின் அருகில் செல்ல, எப்ப வந்த என்று பேச முடியாமல் கேட்டார் அவருடைய அப்பா. இப்பதாம்பா என்று அப்பாவின் கண்ணீரை துடைத்த போது சோர்வில் அப்பாவின் கண்கள் தானாக மூடிக்கொண்டது. வெளியே வந்து கண்களை துடைத்து கொண்டே, எதனால் இப்படி ஆச்சு என்று அண்ணனிடம் கேட்டாள் நந்தினி. அப்போது அண்ணனோ தயங்கியபடியே, ஒன்றுமில்லை, ஒரு மாதத்துக்கு முன்னாடி உன் புருஷன் வினோத்துக்கு கார் ஆக்சிடென்ட் ஆச்சுல்ல, அதை அப்பா கிட்ட சொன்னேன். அப்படியாவது அப்பா மனசு வாருவான்னு நினச்சி தான் நான் அப்படி சொன்னேன். ஆனால் அந்த நியூஸால் அப்பாவுக்கு இப்படி ஆகணும்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல. சாரி நந்தினி, என்னை மன்னிச்சிரு. அப்பாவோட இந்த நிலைமைக்கு நான் தான் காரணம் நினைக்கும் போதே எனக்கே அசிங்கமாக இருக்குது என்று தலை குனிந்த அண்ணனின் குற்ற உணர்வை மேலும் கிளற விரும்பாமல் அமைதியாக இருந்தாள் நந்தினி. சரிண்ணே விடு, நீ இப்படி நடக்குன்னு நான் சொன்னேன், நாம ஒன்று நினைக்கும் ஆனால் வேற ஒன்று நினைக்குது பாத்தியா என்று தன் குற்ற உணர்வில் இருந்த தன் அண்ணனுக்கும் ஆறுதல் கூறினாள். இவர் சொன்னதிலிருந்து அப்பா உடஞ்சி போயிட்டார் நந்தினி என்று அண்ணியும் கூட சேர்ந்து கொண்டாள். வினோத்துக்கு ஒன்றுமில்லையே, நல்லா இருக்கான் தானே என்று கேட்டுக்கிட்டே அடிக்கடி இருந்தார். சரி நந்தினி, நீ கிளம்பு, டைம் வர ஆயிருச்சு, நாளைக்கு காத்தால வா என்று அனுப்பி வைத்தான் அண்ணன். இப்படியே 2 நாட்கள் குழந்தைகளின் பராமரிப்பை தன் கணவனான வினோத்திடமே முழுமையாக ஒப்படைத்துவிட்டு நந்தினி வீட்டுக்கும் மருத்துவமனைக்கும் சாப்பாடு கட்டி எடுத்துக்கொண்டு போனாள். அப்பாவை அதன் பிறகு நார்மல் வார்டுக்கு மாற்றியிருந்தார்கள். அப்பா ஏதாவது சாப்பிட்டாராமா என்று நந்தினி தன் தாயிடம் அன்பாக கேட்டாள். இப்போதாம்மா நர்ஸு வந்து கஞ்சி கொடுத்தாங்க, நாளையிலிருந்து இட்லி சாப்பிடலான்னு சொல்லியிருக்காங்க என்று அம்மாள் கூறியதுமே நந்தினிக்கு அப்போதுதான் மூச்சே வந்தது. கொஞ்ச நேரத்தில் அப்பா கண் விழித்தும் கொண்டார். நந்தினியை அருகே அழைத்து பக்கத்தில் இருந்த நாற்காலியை காண்பித்து அதில் உட்காரவும் சொன்னார். உன் கணவன் வினோத் வரலையாமா என்று பேச முடியாமல் மெதுவாக தன் மகளான நந்தினியை பார்த்து கேட்டார். வித்யாவையும் வினயாவையும் ஸ்கூல்ல இருந்து கூட்டிக்கிட்டு சாயங்காலம் உங்களை பார்க்க வரேன்னு சொன்னாருப்பா என்று நந்தினியும் கூறினாள். அதே போல மாலை வினோத் தன்னுடைய இரு மகள்களோடு தன் மாமனாரை பார்ப்பதற்காக வந்தான். வினோத்தை பார்த்து சந்தோஷமாக சிரித்தார். தன் கைகளை அசைத்து பக்கத்தில் வரவும் சொன்னார். வினோத் பக்கத்தில் வர அவனின் இடது உள்ளங்கையை கெட்டியாக பிடித்தும் கொண்டார். அந்த ஆக்சிடென்ட்ல உனக்கு ஒன்றும் அடிபடலையே தம்பி என்று கேட்டார். இல்லை மாமா, எனக்கு ஒன்றும் ஆகலை என்றான் வினோத். தன் கை மேலே இருந்த அவரின் கையை ஆறுதலாக தடவியும் கொடுத்தான். வெகு நாட்களுக்கு பிறகு அப்பாவிடம் பேசியதால் மனம் நிறைந்திருந்தது. அன்றுதான் நிம்மதியாகும் உறங்கினாள் நந்தினி.
மறுநாள் மருத்துவமனைக்கு சென்றபோது அப்பா பழையபடி ஃப்ரெஷ்ஷாக நெற்றியில் விபூதி கீற்றோடு பார்ப்பதற்கு நிறைவாகவும் இருந்தார். நந்தினிக்கு அது ரொம்பவும் பிடித்தும் மனதிற்கு ஆறுதலாகவும் இருந்தது. அப்போதும் கேட்டார், உன் கணவன் வினோத் வரலையாமா என்று. பிளம்பிங் வேலை நடக்குதுப்பா, நல்ல பெரிய வீடாமா என்றும் கேட்டார். எங்கள் வீட்டை பார்க்குறீங்களாப்பா என்றபடியே தன்னுடைய செல்போனில் தாங்கள் புதிதாக கட்டி கிரகப்பிரவேசம் செய்த அந்த வீட்டை காட்ட ரசித்து மகிழ்ந்த அப்பா, மாப்பிள்ளையை பார்த்து கார் ஓட்ட சொல்லுமா, ஆக்சிடென்ட்னு கேட்டதிலிருந்தே என் மனசுக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சு என்று மகளிடமும் பாசத்துடன் கேட்டுக்கொண்டார். ஏனோ அந்த நாள் முழுவதுமே அப்பாவும் மகளும் சந்தோஷமாக நேரம் போவதே தெரியாமல் பேசிக்கொண்டும் இருந்தனர். மறுநாள் அதிகாலை 4 மணிக்கு நந்தினியுடைய அப்பா மறைந்து போனார். 13ஆம் நாள் காரியம் முடிந்த இரவு 500 1000 ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்று பிரதமர் அறிவித்தார். நந்தினி, அப்பா பீரோ லாக்கில் ஏதாவது பணம் இருக்கா பாரு. நம்ம அப்பா குருவி சேர்க்கிற மாதிரி ஒவ்வொரு பைசாவும் சேர்த்து வச்சிருந்தாலும் வச்சிருப்பாரு, அது வேஸ்ட்டாக போயிட போகுது, போய் பாரு என்று அண்ணன் கூற நந்தினியும் பீரோவை தொடும்போதே அப்பாவை தொடுவது போன்ற உணர்வு வர நந்தினியின் கைகளும் நடுங்கின. அப்பாவுக்கு மாச சம்பளம் வந்ததும் ரூபாயை பிரித்து வைக்கும் பழக்கம் உண்டு. நோட்டுக்கட்டுகளை பார்த்தபோது அப்பாவின் எழுத்தும் தெரிந்தது. அதை உற்று பார்த்த நந்தினி உறைந்து போனாள். அதில் நந்தினி தலை தீபாவளி, நந்தினி கிரகப்பிரவேசம், நந்தினி வளைகாப்பு, நந்தினி பொங்கல் சீர் என்று அவளுக்கு தான் செய்ய வேண்டிய சீர் அனைத்துக்குமே பணத்தை பிரித்து வைத்திருந்தார் அப்பா. ஒரு பெரிய துக்கம் ஒன்று அவள் தொண்டையில் இருந்து எழுந்தது. அப்பா என அவள் சேர்த்து வைத்திருந்த அந்த பணக்கட்டுகளாலேயே தன்னுடைய முகத்தை மூடிக்கொண்டு பெரிதாக அழத் தொடங்கினாள் நந்தினி. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.